வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வரக்கூடிய TNPSC group 4 exam எழுதுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எப்படி சில விஷயங்கள் வந்து அதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் இருக்குது, எப்படி என்னன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஆல் டிக்கெட் வந்து எல்லாருமே கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க. அந்த ஆல் டிக்கெட்டில் வந்து நம்மளுடைய ஃபோட்டோ இருக்கா இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணுற பென் வந்து கருப்பு மை பென்னாக தான் இருக்கணும். ஆல் டிக்கெட்டோட நம்மளுடைய ப்ரூஃபுக்காக, எவிடன்ஸுக்காக ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. அதுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸு இல்லைன்னா ஓட்டர் ஐடி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. கட்டாயம் கூட ஒன்று எடுத்துக்கோங்க. எக்ஸாம் சென்டருக்கு வந்து 8:30க்கு வந்து நீங்கள் போய் அங்கே ரீச் ஆகிற மாதிரி முன்கூட்டியே வந்து நீங்கள் வந்து போய்க்கிறது ரொம்ப வந்து சேஃபான ஒன்று. ஏன்னா நம்ம முன்கூட்டியே போகும்போது நம்மளுக்கு வந்து எந்த எக்ஸாம் சென்டரில் நம்மளுடைய நம்பரை பார்த்து அந்த ரூமெல்லாம் பார்த்து நம்ம வந்து போய் அங்கே செட் பண்ணி உட்காந்து நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எல்லாருமே கண்டிப்பாக படிச்சிருப்போங்க. இருந்தாலும் நம்ம படித்த கொஷின் தான் வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? எப்படி பார்த்தாலும் கட்டாயம் எல்லாரும் ஒரு 1:30 கிட்ட எல்லாருமே போட்டுருவாங்க. அந்த மீதி தெரியாத கொஷின் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் அது எப்படி பண்ணால் கரெக்டான ஆன்சராக வரும்ன்றது தான் இன்றைக்கி நானும் சொல்ல போகிறேன். வாங்க, நமக்கு தெரியாத கொஷினாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஆன்சர் வந்து நம்ம எப்படி டிக் பண்ணணும்னா பாசிட்டிவான பதிலாக இருக்கும். கொஷின் ஆன்சரில் அந்த ஆன்சரில் செட் பண்ணியிருக்க 4 கீ ஆன்சரில் வந்து பாசிட்டிவான பதிலாக இருக்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் வந்து நமக்கு ஆன்சராக இருக்கும். அதே போல் உருவாக்குதல், அதாவது மேம்பாடு, மேம்படுத்துதல் அந்த மாதிரி வரக்கூடிய சென்டென்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா கவர்மெண்ட்டை வந்து புகழ்ந்து பேசுறது, இதை செஞ்சாங்க அதை செஞ்சாங்க, இந்த தமிழக அரசாங்கம் வந்து இந்த இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்துச்சு அப்படின்ற மாதிரி முன் வைக்கிறது, அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரி ஆன்சர் வந்து அதுதான் கரெக்டாக இருக்கும். அதே போல் ஆன்சரில் வந்து இந்த எலிமினேட் பண்ணுறதுல நெகட்டிவ் திங்ஸ் வர்ற மாதிரி, அதாவது எதிர்மறையான ஆன்சராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது கட்டாயம் ஆன்சராக இருக்காது. நம்ம வந்து ஈஸியாக பார்த்ததுமே எலிமினேட் பண்ணிவிட்டு நமக்கு கரெக்டான ஆன்சரை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் பொறுத்துகளை வந்து சில நம்பர்ஸ் இருக்குது, நான் எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ எனக்கு பொறுத்து கொஷின் வந்து எனக்கு அட்டன் பண்ண தெரியல, அதை பற்றி எனக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம என்ன பண்ண பார்க்காத கொஷினாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது வந்து ஒரு உதாரணத்துக்காக காட்டுறேன். பட் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கலான்னா இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய கொஷினில் இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதில் ரிப்பீட்டடாக வரத்தை வந்து நம்ம பார்க்கணும். இப்போது இதில் பாருங்கள், 2 வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இந்த 2ன்ற நம்பர் அதிகமாக ரிப்பீட்டடாக வந்திருக்கா?
அடுத்து வந்து எது ரிப்பீட்டடாக வந்திருக்கு? 3 1. இங்கே ரெண்டு இடத்துல 3 இருக்குது, இங்கே வந்து 1 இருக்குது. இது வந்து ரிப்பீட்டடாக வருது. அப்போது இது மேலே இருக்கிற ரெண்டும் இல்லை. இப்போ நாமளே வந்து எலிமினேட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து கண்டினியூவாக 2 2 2ன்னு இருக்குது. இது சி அண்டு டியில் தான் கண்டினியூவாக 1 1 இருக்குது. இதில் வந்து மேலே வந்து 3 3 இருக்குது. இப்போது இங்கே 2 2ன்னு இருக்கிறதுல இந்த மூணுத்துல ஏதோ ஒன்றுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இங்கே பார்க்கும்போது ஒரே மாதிரி நம்பர் இருக்கா பியிலன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த மூணுத்தில் பாருங்கள், இது வந்து ஏ வந்து தூக்கிடுங்க. அப்புறம் இது ரெண்டு, இது மூணுத்துலையும் பார்த்தா இது ரெண்டும் தான் ஒரே மாதிரி இருக்குது, இது கிடையாது. அப்போ இதில் கண்டிப்பாக இந்த பியும் இல்லை. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து நமக்கு வந்து இதில் ஏதாச்சும் ஒரு குழு கிடைச்சா கூட நம்ம வந்து பிடிச்சிடலாம் பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும். இதே மாதிரி இன்னொன்று இதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறத காட்டுறேன். இப்போ இந்த கொஷினை பாருங்கள். இந்த கொஷினில் ஒருவேளை உங்களுக்கு இந்த கொஷினை பற்றி எதுவும் தெரியலன்னா இந்த மாதிரி கொஷினில் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இங்கே பாருங்கள், கண்டினியூவாக 4 எங்கே இருக்குது? ஏ அண்டு டி. அடுத்து கண்டினியூ எந்த நம்பர் இருக்குன்னு பாருங்கள். 3 இருக்குது கண்டினியூவாக. எங்கெங்கே இருக்குன்னா ஏ அண்டு சி. அடுத்து நம்பர் எது இருக்குது அந்த மாதிரி சேம் கண்டினியூவானா 1 by 1 இல்லை, சேமாக அந்த எண் வரக்கூடியது. அடுத்து சியில் பார்த்தா 2 2 இருக்குது, டியில் பார்த்தா 1 1 இருக்குது. இப்போ வந்து கன்ஃபியூஸாக இருக்குது, எனக்கு ஆன்சரும் தெரியல அப்படின்ற பட்சத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஏ அண்டு டி 2 4 4ன்னு இருக்கா, இங்கே சென்டரில் 3 2ன்னு இருக்குது. அப்போ இதில் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று. அடுத்து பாருங்கள், இங்கே வந்து பியில் 3, இங்கே சியில் 3 அப்படி இருக்கா. நம்ம ஆல்ரெடி வந்து பியும் சியும் இல்லை நம்ம தூக்கிட்டோம். பட் ஆனால் இங்கே பார்க்குற போது இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் 3 இருக்குது. அடுத்து இந்த இடத்துல சியில் பார்த்தீங்கன்னா இங்கே சியில் 2 இருக்குது, இந்த டியில் இங்கே 2 இருக்குது இருக்கா. இப்போ வந்து இங்கே ஆல்ரெடி இங்கே வந்து இங்கேருந்து 3 இங்கே இல்லாதனால டியும் போச்சு. நமக்கு இங்கேயும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் கடைசி வரைக்கும் காட்டுறதுக்காக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த டியில் வந்து இங்கே 1 இருக்குது, அடுத்து இங்கே 1 இருக்குது. இதுவும் வந்து சேமாக இருக்கா 1 1ன்ட்டு. இப்போ இங்கே பார்க்கும்போது பியும் இல்லை, சியும் இல்லை, டியும் இல்லைன்னு தெரியுது. அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். இது எந்த சமயத்துலனா நமக்கு எதுவுமே தெரியலன்ற போது இது. அதே போல் இன்னொரு பொறுத்துக்கு காட்டுறேன் பாருங்கள், இதுவும் அந்த மாதிரி தான். இன்கேஸ் எதுவுமே தெரியல அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி.
பாருங்கள், இங்கே பாருங்கள், 1 2 3 2ன்னு இருக்கா? இந்த ஏ லைனும் பார்க்கணும், இந்த வரிசையும் பாருங்கள், இந்த வரிசையும் பாருங்கள். அப்படி இருக்கிற போது பியில் 2ன்னு இருக்குது, டியில் 2ன்னு இருக்குது. அப்போது ஏ அண்டு சி இல்லைன்னு இங்கே நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுனால அடுத்து பிஏ பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏவில் 3 இருக்குது, பியில் 3 இருக்குது. அடுத்து சியில் பாருங்கள், ஒரே மாதிரி 4 4 பாருங்கள், இங்கேயும் 4 இருக்குது. டியில் பாருங்கள், இங்கே 2 இருக்குது, இங்கே 1 1 3 இருக்குது. அப்போது இந்த அடுத்தடுத்து வர நம்பரை தான் நான் வந்து பார்க்க சொல்கிறேன். இப்போது இதில் இருக்கிற பியில் இருக்கக்கூடிய 2 3 4 1 அப்படின்ற எண்ணு வந்து எல்லா இடத்துலையும் வருது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி தான். இன்னொரு மெத்தடு கொஷின் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கூற்று காரணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கூற்று காரணம் கொடுக்குற போது அதிகபட்சம் கூற்றும் சரி காரணம் சரி, அதாவது இரண்டும் சரி, இதுக்கு வந்து சரியான விளக்கம் அப்படின்ற மாதிரி தான். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ஏ தான் சரியான விடை. பாருங்கள், ஏ மற்றும் ஆர் இரண்டு சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. அதே போல் அதே இயர் கொஷின்லேயே பாருங்கள், இது வந்து போன வருஷம் நடந்தது தான். பாருங்கள், இதுக்கும் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். பாருங்கள், மோஸ்ட்டாக இந்த மாதிரி வர்ற கொஷினெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 கொஷின் 6 கொஷின் வருதுன்னா, 6 கொஷின் வருதுன்னா 5 கொஷினுக்கு வந்து ஆன்சர் இப்படி தான் இருக்கும். தெரியாத பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவும் அதே கொஷினில் இங்கே பாருங்கள், அதே கொஷினில் இங்கே பாருங்கள், ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் இருக்கும், ரெண்டும் சரியாக இருக்கிற மாதிரி, அது இதை விளக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு மெத்தடு அந்த கொஷின் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது தெரியாத சமயத்தில் நம்ம எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ணுறது அப்படின்றதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி கொஷின் வந்துருச்சு, பட் இந்த கொஷினை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல, நீங்கள் படித்த கொஷினாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி பேர் வரக்கூடிய ஆன்சர் கீழே பேர் வரக்கூடியதில் லென்த்தாக இருக்கிறது கண்டிப்பாக ஆன்சராக இருக்கும். பாருங்கள், நான் அடுத்தடுத்து இன்னும் கொஷினும் காட்டுங்க. பாருங்கள், இதுவும் அதே கொஷினில் தான். இந்த மாதிரி தெரியாத பட்சத்தில் லென்த்தாக இருக்கிற பேர் வந்து கண்டிப்பாக ஆன்சராக இருக்க நிறைய வாய்ப்புண்டு. அடுத்து சில கொஷினில் வந்து அடைப்புக்குறியில் கொடுத்துருப்பாங்க, இதை விளக்கணும், இல்லை இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ இல்லை கோட் வேர்டோ ஏதாச்சும் அந்த மாதிரி அந்த ஆன்சரில் அடைப்புக்குறியில் வந்தால் கட்டாயம் அதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர்ஸில் தெரியாத பட்சத்தில் நம்பர்ஸில் வந்து இதை ஏறு வரிசையில் எழுதுங்களேன். 48, 49, 50, 55. இந்த ஏறு வரிசையில் எழுதும் போது ரெண்டாவதாக வரக்கூடியதான் மோஸ்ட் ஆஃப் ஆன்சராக இருக்கும்.
இதே போல் மேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஏயோட பியில் தான் நிறைய ஆன்சர் வந்து செட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பாருங்கள். இது மேக்ஸ் கொஷின் தான். இங்கே பாருங்கள், பியில் தான் இருக்குது. இந்த கொஷினுக்கான ஆன்சரும் பாருங்கள், பியில் தான் இருக்குது. அடுத்து அதே பேஜில் இந்த கொஷினுக்கான ஆன்சரும் பாருங்கள், பியில் தான் இருக்குது. இந்த கொஷினுக்கும் பாருங்கள், பியில் தான் இருக்குது. இங்கே மேலே இருக்கிறதுல வந்து ஏயில் இருக்குது. ஏ அடுத்து வந்து பி தான் வந்து நிறைய செட் பண்ணுவாங்க. இதையும் பாருங்கள். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தெரியாத பட்சத்தில் தான் நான் சொல்கிறேன். தெரியாத பட்சத்தில் நம்ம வந்து மொத்தமாக ஏதோ ஒன்று போட்டு வரத்துக்கு விட இந்த மாதிரி கொஞ்சம் கெஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கொஷின் வந்து நீங்கள் சேர்த்தி போடுவாங்க. அதனால் பை லக்கு நல்லா இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து லீடிங்கில் வரலாம் இல்லையா? அதனால தான். அப்புறம் முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா, எப்படி நம்மளுக்கு வந்து மைனஸ் மார்க் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏ பி சி டி இதுக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து ஆன்சர் டிக் பண்ண பாருங்கள். தயவு செஞ்சு இ பண்ணாதுங்க. ஈன்றது எதுனா எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்றது தான் இ. அது பண்ணாதுங்க. எதுவுமே தெரிலன்ட்டு நீங்கள் இ பண்ணுறதுக்கு பதில் ஏதோ ஒன்று சாபுத்திரி போட்டு கூட ட்ரை பண்ணிட்டு வந்தாங்கன்னா, பட் உங்களுக்கு அது லக்காக இருந்தால் அது வந்து பாஸ் மார்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் friends. All the best. TNPSC Group 4 எழுதுகிற அத்தனை பேருக்குமே ஆல் the best. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.